வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணியா? திருமாவளவன் கருத்து. திமுக கூட்டணியில் மீண்டும் சிக்கல். திருமாவளவன் அவர்கள் பழனி முருகன் கோவிலில் சாமி தரிசனம் செய்தார். இதற்கு பின்பு செய்தியாளர்கள் இவரிடம் கேள்வி எழுப்பினார்கள். அப்பொழுது திருமாவளவனிடம் செய்தியாளர் ஒருவர், தமிழக வெற்றிக் கழகத்தோடு வரும் தேர்தலில் கூட்டணி வைக்கும் திட்டம் உங்களுக்கு உள்ளதா என கேள்வி கேட்டிருந்தார். அதற்கு திருமாவளவன் அவர்கள் பொறுத்திருந்து பாருங்கள் என கூறிவிட்டு சென்று விட்டார். இது மீண்டும் திமுக கூட்டணிக்குள் புதிய குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளதாக சொல்லப்படுகிறது. சமீப காலமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் திருமாவளவனினுடைய நடவடிக்கைகள் திமுகவிற்கு உகந்ததாக இல்லை. மேலும் திமுக கூட்டணிக்கும் இது ஏற்புடையதாக இல்லை. சமீப காலமாக தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுகவை சாடி பேசி வருகிறது. மேலும் திமுக காரர்களை உசுப்பேற்றும் வகையிலும் பேசி வருகிறார்கள். குறிப்பாக அக்கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவரான திரு அர்ஜுன் ஆதவ் அவர்கள் இரண்டு நாட்களுக்கு முன்பாக ஒரு திருமண நிகழ்வில் கலந்து கொண்டு பேசினார். அப்பொழுது பேசிய அவர், ஆட்சி அதிகாரத்தில் நாங்கள் கண்டிப்பாக பங்கு கோருவோம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, அதற்கு பெரிய கட்சிகள் இறங்கி வந்துத்தான் ஆக வேண்டும். மேலும் தமிழக வெற்றி கழகம் இதில் ஒரு புதிய அத்தியாயத்தை உருவாக்கி உள்ளது என கூறியிருந்தார். மேலும் இது பற்றி திருமாவளவனிடம் கேள்வி எழுப்பிய போது, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பதில் நாங்கள் தான் முதன் முதலில் கோரிக்கை வைத்தோம், அதில் முதல் புள்ளிதான் தற்பொழுது விழுந்துள்ளது, அதற்கு மேலும் பல புள்ளிகள் தேவை, வரும் காலத்தில் அது நிறைவு பெறும் என்று கருதுகிறோம். மேலும் கூட்டணி கட்சிகளுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுப்பதுதான் சிறந்த கூட்டணி தர்மமாக இருக்குமே ஒழிய ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தராதது எப்படி கூட்டணி தர்மமாக இருக்கும் எனவும் கேள்வி எழுப்பி இருந்தார். இவற்றை அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய திமுகவிற்கு மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தியுள்ளதாக சொல்லப்படுகிறது. கள்ளக்குறிச்சி விஷசாராய சம்பவத்தில் இருந்தே திருமாவளவன் அவர்கள் திமுகவை கடுமையாக எதிர்த்தே வருகிறார். அந்த சமயத்தில் திமுகவிற்கு எதிராகவே கண்டன ஆர்ப்பாட்டங்களை நடத்தினார். பின்பு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்று தான் ஏற்கனவே பேசியிருந்த ஒரு காணொலியையும் தனது சமூக ஊடகத்தில் பதிவேற்றி இருந்தார். பின்பு அது தனது அட்மின் பதிவேற்றியது என டெலீட் செய்திருந்தார். இப்படி மிகப்பெரிய குழப்பங்கள் சென்று கொண்டிருக்கும் பொழுது வெளிநாட்டில் தொழில் முதலீட்டிற்காக சென்றிருந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக தமிழகம் வந்தவுடன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரான தொல் திருமாவளவனை சந்தித்துத்தான் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்பொழுது இருவரும் சுமூகமாக பேசிக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. நாங்கள் திமுக கூட்டணியில் தான் தொடர்கிறோம் என்றும் அந்த சந்திப்பிற்கு பின்பு திருமாவளவன் அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறியிருந்தார். அப்பொழுது கூட்டணியில் குழப்பம் இல்லை என்று கூறப்பட்டாலும் கூட அதற்கு பின்பு அர்ஜுன் ஆதவ் அவர்கள் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசிய போது, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு தற்பொழுது வாக்கு வங்கி அதிகரித்துள்ளது. வட தமிழகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருந்தால் மட்டுமே திமுகவால் வெற்றி பெற முடியும். திமுக வெற்றி பெறுவதற்கு காரணமே விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வாக்கு வங்கிதான். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வாக்கு வங்கி அப்படியே திமுகவிற்கு சென்று விடுகிறது. அதனால்தான் அவர்கள் வெற்றி பெற்று வருகிறார்கள். மேலும் எங்கள் கட்சியை சார்ந்த தலைவரான திரு தொல் திருமாவளவன் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவியை வழங்க வேண்டும். யாராரோ துணை முதலமைச்சர் பதவியை பெறுகிறார்கள், எங்கள் தலைவர் அப்பதவியை பெறுவதற்கு தகுதியானவர் என கூறியிருந்தார். இது மீண்டும் கூட்டணிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்தி இருந்தது. இதன் பின்பு இந்த பேச்சுவார்த்தை அடங்கி இருந்தது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான விஜய் அவர்கள் தனது முதல் மாநாட்டில் எங்கள் தலைமையை ஏற்று கூட்டணிக்கு வரக்கூடியவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்திலும் பங்கு தருவோம் என கூறியிருந்தார். இதனை வரவேற்ற கட்சிகளில் முதல் கட்சியாக இருந்தது விடுதலை சிறுத்தைகள் கட்சிதான். ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பதை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். அதை விஜய் அவர்கள் ஏற்று இவ்வாறு அறிவித்திருப்பது மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறது. இது அனைத்து கட்சிகளுக்கும் ஒரு முன் உதாரணமாகவும் உள்ளது என கூறியிருந்தார். திமுக கூட்டணியில் இருந்து கொண்டு விஜய் அவர்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடர்ந்து வாழ்த்தி பேசி வருகிறது. இதுதான் திமுக கூட்டணிக்குள் தொடர்ந்து குழப்பத்தை ஏற்படுத்தி வருவதாகவும், இவற்றை அனைத்தையும் கேட்டுக்கொண்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருந்தால் இருக்கட்டும், இல்லையேல் வெளியேறட்டும் என கூறிவிட்டாராம். மேலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் திமுகவுக்குமான உறவை கவனித்து வரக்கூடிய ஏவா வேலுவிடமும் திருமாவளவன் அவர்கள் தொடர்ந்து விஜயை ஆதரித்து வருகிறார். இது கூட்டணிக்கு ஏற்புடையது அல்ல. இவர் இப்படியே சென்று கொண்டிருந்தால் கூட்டணிக்குள் குழப்பம்தான் ஏற்படும், நீங்கள் கண்டித்து வையுங்கள் என கூறியிருந்தாராம். ஏவா வேலு அவர்களும் முதலமைச்சர் இவ்வாறு பேசியுள்ளதாக திருமாவளவனிடம் கூறியும் கூட தொடர்ந்து திருமாவளவன் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தை ஆதரிக்கும் மனநிலையில்தான் உள்ளார். இது வரும் காலத்தில் கூட்டணிக்கான அச்சாரமா எனவும் பலர் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். நன்றி.